இறைவா நீயே அனைத்தும், இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். ஈரேழு உலகத்தையும் காத்து அருளக்கூடிய அன்னை உண்ணாமலை அம்மை உடனுரை தந்தை அண்ணாமலையார் பொற்கமலத்தை பணிந்து, அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளைப் பணிந்து இந்த பதிவினை வெளியிடுகின்றோம். வணக்கம். சித்தர்களோட ஞான வழிகாட்டுதல்ல ஒரு ஆழமான அலசலுக்கு உங்களை அன்போட வரவேற்கிறோம். முதல்ல நீங்க இந்த செய்தியை கேட்கறதுக்கே தேர்ந்தெடுக்கப்பட்டது ஒரு பெரிய பாக்கியம்னு நினைச்சுக்கோங்க. நீங்க எல்லாரும் உன்னதமான ஆன்மாக்கள். அகத்திய மாமுனிவரோட வாக்கு நம்ம ஸ்ரத்தையோட கேட்கறதுனால நம்ம வாழ்க்கையில நிச்சயமா நல்ல விஷயங்கள் நடக்கும், அதுல சந்தேகமே இல்ல. இன்னைக்கு நாம பார்க்க போற மூலம் சித்தர்கள் ஆட்சிய வலைப்பதிவில் இருக்கிற பதிவெண் 496. இது மாமுனிவர் அகத்தியரோட பெரும் கருணையால நம்ம அன்புக்குரிய இடைக்காடர் சித்தர் உரைத்த பொதுவாக்கு. அதோட நாலாவது பகுதி இது. எப்போ அருளப்பட்டதுன்னா ஆகஸ்ட் 31, 2025 அன்னைக்கு திருவண்ணாமலையில நடந்த சிவபுராணம் கூட்டு பிரார்த்தனையில அருளப்பட்டது. இது ரொம்ப சக்தி வாய்ந்த வாக்கு. சித்தர்களோட அந்த பழமையான போதனைகள் வழியா உங்க வாழ்க்கைக்கு தேவையான மிக முக்கியமான சில செய்திகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க போகுது. சரி, இந்த உரையாடலை நீங்க முழுசா கேட்டீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அதை முதல்ல பாத்திரலாம். ஒன்னு, திருவண்ணாமலையோட ஒரு பெரிய ரகசியம், குறிப்பா மூலவர் சன்னதி சம்பந்தப்பட்ட ஒரு ஆச்சரியமான விஷயம் தெரிய வரும். ரெண்டாவது, பிணம் ஞானி அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு சித்தரோட அப்படியே பிரமிக்க வைக்கிற கதை. அவர் எப்படி அண்ணாமலையார் கருவறையிலேயே ஒரு முக்கியமான இடம் பிடிச்சாருங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
அது ரொம்ப முக்கியம்.
ஆமா. மூணாவதா, உண்மையான பக்தினா என்ன, அந்த பற்றற்ற நிலைன்னு சொல்றோமே, அதோட சக்தி எவ்வளோ பெரியது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். கடைசியா, கருணையே வடிவான இடைக்காடர் சித்தரோட நேரடி ஆசீர்வாதத்தை பெற வழி என்ன, அதோட முக்கியத்துவம் என்னன்னு நீங்க உணர முடியும். வாங்க, கொஞ்சம் விவரமா இதை பத்தி பேசுவோம்.
சரிங்க, ஆரம்பிக்கலாம்.
முதல்ல அந்த பிணஞானியோட கதையிலிருந்து ஆரம்பிக்கலாம். தில்லையில, அதாவது சிதம்பரத்துல ஒரு பெரிய செல்வந்தர் இருந்தார். ரொம்ப அன்பானவர், தர்வசிந்தனை உள்ளவர். ஆனா ஒரு கட்டத்துல என்ன நினைச்சாரோ, தன்னோட செல்வம் சொத்து எல்லாத்தையும் தில்லை நடராஜர் பெருமானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டாரு.
ஓஹோ, எல்லாத்தையுமா?
ஆமா, எல்லாத்தையும் முற்றும் துறந்துட்டு நேரா திருவண்ணாமலைக்கு வந்துட்டாரு. இங்க வந்து இப்போ ஈசானிய லிங்கம் இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல, அதாவது அந்த ஈசானிய மூலை மயான பூமிக்கு அருகில வந்து உட்காந்துக்கிட்டாரு.
சரி.
மலைய கிரிவலம் வர்றவங்க போறவங்க வர்றவங்களெல்லாம் அப்படியே அமைதியா பார்த்துக்கிட்டே இருந்தாரு. ஆனா நமச்சிவாயனோ அருணாச்சலாவோ எந்த மந்திரமும் சொல்லல.
மந்திரம் சொல்லலையா?
இல்ல, ஏதோ தனக்குள்ளேயே முணுமுணுத்துக்கிட்டு இருந்தாரு. ஒரு மாதிரி, என்ன சொல்றது, ஒரு பிதற்றல் நிலை போல இருந்துச்சு.
இங்கதான் ஒரு முக்கியமான விஷயத்தை நாம கவனிக்கணும். இடைக்காடர் சித்தரே சொல்ற மாதிரி கலியுகத்துல உண்மைய சொல்றவன திருடன்னு சொல்லுவாங்க, பொய் சொல்றவன நல்லவன்னு சொல்லுவாங்க.
ஆமா, அது சரிதான்.
அந்த ஞானியோட நிலையும் அப்படிதான் இருந்துச்சு. அவரு உள்ள உயர்ந்த நிலையில இருந்தாலும் வெளியில பாக்குறதுக்கு அவரோட செய்கை வந்து கொஞ்சம் விசித்திரமா இருந்துச்சு.
சரி.
அதனால வர்றவங்க போறவங்க எல்லாரும் அவரை பார்த்து ஏன் இவன் திருட மாதிரி எல்லாரையும் முறைச்சு பாக்குறான் அப்படின்னு தப்பா பேசிட்டு போயிருக்காங்க. அதான் வெளித்தோற்றத்தை வச்சு ஒருத்தரை எடை போடுறது எவ்வளவு தப்பு பாருங்க.
ஆமா, இந்த நிலைமைய கல்லாயத்திலிருந்து பார்த்த அன்னை பார்வதி தேவி சிவபெருமான் கிட்ட போய் சொல்றாங்க. சுவாமி, அங்க பாருங்க, ஒருத்தர் எல்லாரையும் பார்த்துட்டே இருக்காரு, மந்திரமும் சொல்ல மாட்றாரு, ஏதோ பிதற்றல் மாதிரி இருக்கு, நீங்க ஒரு தடவை போய் பாருங்களேன் அப்படின்னு கேக்குறாங்க.
ம்.
அப்போ எம்பெருமான் சொல்றாரு, தேவி, அவன் ஏன் அன்பன், எனக்காக இல்ல அவனுக்காக நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாதாரண மனித உருவத்துல அண்ணாமலைக்கு வராரு.
சரி, அப்புறம்
அங்க அந்த பக்தர் உட்கார்ந்திருக்கும் போது நம்ம எம்பெருமான் வேணும்னே அவர் காலை மிதிச்சிட்டு போறாரு.
என்னது, மிதிச்சிட்டாரா?
ஆமா, ஆனா இங்க ஒரு ஆச்சரியம் பாருங்க. மிதிச்சது இறைவன் தான்னு அந்த பக்தருக்கு உடனே தெரிஞ்சிடுச்சு. ஆனாலும் அவர் கோவத்துல ஈசலை பார்த்து, ஏய் கண்ணு தெரியாதவனே அப்படின்னு ரொம்ப கடுமையா திட்டிட்டாரு.
அப்படியா? இறைவன்னு தெரிஞ்சாமா? இதுதான் வந்து அந்த பக்தரோட அந்த பற்றற்ற நிலைக்கு ஒரு உச்சகட்ட உதாரணம். இடைக்காடர் சித்தர் சொல்ற மாதிரி அவருக்கு எந்தவித ஆசையும் இல்ல, எதன் மேலயும் பற்று இல்ல.
ஆமா,
அதனாலதான் இறைவனை உடனே அடையாளம் கண்டுக்க முடிஞ்சது. ஆனா அதே பற்றற்ற நிலைதான் உலக வழக்கப்படி இறைவன் கிட்ட பயமோ மரியாதையோ காட்டாம தன் இயல்பான கோவத்தை அப்படியே வெளிப்படுத்த வச்சிருக்கு. இத பார்த்து பார்வதி தேவிக்கு கோவம் வந்துடுச்சாம், உங்களை கண்ட பிறகும் இப்படி பேசுறானேன்னு.
இறைவன் வந்து அவரை இன்னும் கொஞ்சம் சோதிக்கணும்னு நினைக்கிறாரு. அதனால மறுபடியும் ஒரு தடவை வலம் வந்து காலை மிதிக்கிறாரு. அப்பவும் அந்த பக்தர், அட முட்டாளே, அப்பவும் உனக்கு தெரியலையான்னு இன்னும் கோபமா திட்டுறாரு.
ம்.
அப்புறம் அவர் தூங்கிட்டு இருக்கும்போது ஈசன் அவர் வயித்து மேலேயே ஏறி மிதிக்கிறாரு. அவர் கண்ணு முழிச்சு பார்த்து, கண்ணு தெரியாதவனே, முட்டாளே, அறிவில்லாதவனே அப்படின்னு முன்ன விட ரொம்ப கடுமையா திட்டுறாரு.
அடேங்கப்பா!
ஒரு கட்டத்துல அவருக்கு கோபம் தலைக்கேறிடுச்சு. பக்கத்துல கிடந்த ஒரு மரக்கொம்பை எடுத்து ஓங்கி ஈசனை அடிச்சே புட்டாரு. ஆனா என்ன ஆச்சரியம்னா, அந்த அடியையும் சிரிச்சுக்கிட்டே வாங்கிக்கிட்டு ஈசன் ரொம்ப அழகா சிரிக்கிறாரு.
இந்த இடத்துல தான் நாம அந்த பக்திக்கும் பற்றற்ற நிலைக்கும் இருக்கிற ஒரு ஆழமான தொடர்பை புரிஞ்சுக்கணும். ஈசன் வந்து பார்வதி தேவி கிட்ட சொன்னாராம், அன்பான என் பக்தன் என்ன திட்டினாலும் சரி அடிச்சாலும் சரி அதை நான் ஏத்துக்கவேன்.
ஓஹோ.
அவன்கிட்ட எந்த ஆசையும் இல்ல, எந்த பற்றும் இல்ல. அதனால அவன் வெளிப்படுத்துற உணர்வுகள் எல்லாம் தூய்மையானது. அவனோட அன்பை நான் இப்படிதான் ஏத்துக்குவேன் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து சாதாரண பக்தி இல்ல, ஆசையே இல்லாத நிலையில வர்ற அன்பு. அது பாக்குறதுக்கு கோவமா தெரிஞ்சா கூட இறைவனால முழுசா ஏத்துக்கப்படுது. திட்டுனாலும் அடிச்சாலும் அதை இறைவன் ரசிக்கிறான்னா அந்த பக்தரோட அந்த பற்றற்ற நிலையை நினைச்சு பாருங்க.
ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் அந்த பக்தர் சிவபெருமான முழுசா உணர்ந்துக்கிறாரு.
என்னிடமிருந்து தான் நீ விளையாடுவியா அழிவில்லாதவனே அப்படின்னு கொஞ்சம் உரிமையோட கேக்குறாரு, விளையாட்டு போதுங்கிற மாதிரி.
சரி.
அப்போ ஈசன் கேக்குறாரு, சரி நான் யாருன்னு உனக்கு தெரிஞ்சிருச்சு, இப்போ உனக்கு என்ன வரம் வேணும் கேளு அப்படின்னு. ஆனா அந்த பக்தர் சொன்ன பதில் வந்து நம்மள அப்படியே மெய்ச்சில் இருக்க வைக்குது. அவர் சொல்றாரு, வரமா அதெல்லாம் எனக்கு ஒன்னும் தேவையில்ல, உன்கிட்ட வரம் கேட்கறதுக்கா நான் இங்க வந்தேன், குடுக்கறதுக்கு நீ யாரு?
அடடா.
என்கிட்ட இருந்த எல்லாத்தையும் விட்டுட்டு தானே இங்க இந்த பிணம் எரியற இடத்துக்கு பக்கத்துல, அதாவது அந்த ஈசானிய மயானத்தை நினைச்சு உட்கார்ந்திருக்கேன். என்னைய உயிரோடு இருக்கும்போதே பிணத்துக்கு பக்கத்துல உட்கார வச்சுட்டியே, இது நியாயமா அப்படின்னு கேக்குறாரு.
ஆஹா.
ஆனா அடுத்த கணமே அவருக்குள்ள ஏதோ மாற்றம். ஓடி போய் ஈசனோட திருவடியை கெட்டியா புடிச்சுக்கிறாரு. எனக்கு வேற எதுவும் வேணாம், நீதான் வேணும் அப்படின்னு முழுசா சரணாகதி அடைஞ்சிடுறாரு. அந்த பற்றற்ற நிலையோட உச்சகட்டத்துல இறைவனைத் தவிர வேறு எதுவுமே வேணாங்கிற நிலைக்கு வந்துட்டாரு.
இதுதான் உண்மையான சரணாகதி.
ஆமாம், இங்கேதான் அன்பர்களே திருவண்ணாமலையோட அந்த மிகப்பெரிய ரகசியம் வெளிப்படுது. அந்த பக்தரோட சரணாகதி ஏத்துக்கிட்ட திருவண்ணாமலையார் அவர்கிட்ட சொல்றாரு, அப்பனே, இனிமே நான் இந்த மூலஸ்தானத்துல, அதாவது கருவறையில இருக்கிற வரைக்கும் என் மடியிலேயே நீ உட்கார்ந்துரு.
ஈசனோட மடியிலையா?
ஆமா, இங்க வர்ற பக்தர்களுக்கு அவங்க உண்மையான நியாயமான கோரிக்கைகளை வச்சாங்கன்னா அதை நீயே அவங்களுக்கு கொடுக்கணும். உன்னையே நான் இந்த அண்ணாமலையோட முதலாளியாக்குறேன் அப்படின்னு சொல்றாரு.
சற்று யோசிச்சு பாருங்க, இது எவ்வளவு பெரிய வரம். சாதாரண வரத்தெல்லாம் கேட்காம இறைவனே கேட்ட ஒருத்தருக்கு இறைவன் தன்னோட இடத்துல தன்னோட மடியிலேயே உட்கார வச்சு தன்னோட அருளை வழங்குற அதிகாரத்தையே கொடுத்துட்டார்.
ஆமா,
மூலஸ்தானத்துல கருவறைக்குள்ள ஈசனோட உட்கார்ந்து பக்தர்களோட நியாயமான கோரிக்கையை நிறைவேற்ற முதலாளியா ஆயிட்டார் அந்த ஞானி. இதுதான் உண்மையான வரம். எல்லா வரத்தையும் கடந்து இறைவனோட ஒன்றாகி இறைவனோட வேலையே செய்யற ஒரு பெரும் பேரு.
அவர் பெரும்பாலும் அந்த பிணங்களை எரிக்கிற ஈசானிய மயான பூமிக்கு பக்கத்திலே இருந்ததால மக்களுக்கு அவரை சரியா அடையாளம் தெரியல. அதனால அவரை பிணம் பிணம் அப்படின்னு கூப்பிட்டிருக்காங்க. போக போக அதுவே நிலைச்சு போய் அவருக்கு பிணம் ஞானின்னு பேர் வந்துருச்சு.
பேர்கள் எப்படி உருவாகுது பாருங்க. ஆனா அந்த ஞானி பேருக்கோ புகழ்ச்சிக்கோ இகழ்ச்சிக்கோ அப்பாற்பட்ட நிலையில இருந்தாரு. அவர் இருந்த இடத்த வச்சு அவருக்கு அந்த பேர் வந்துச்சே தவிர அந்த பேர் அவரோட உன்னத நிலையோ அந்த பற்றற்ற தன்மையும் குறிக்கல. அவர் அந்த அடையாளங்கள் எல்லாம் தாண்டி போயிட்டாரு.
இடைக்காடர் சித்தர் என்ன சொல்றாரு, அந்த பிணம் ஞானி இன்னைக்கும் திருவண்ணாமலையார் மூலஸ்தானத்துல ஈசனோட மடியில உட்கார்ந்து அருள் பாலிச்சுட்டு தான் இருக்காராம்.
ஓ, இப்பவும் இருக்காரா?
ஆமா, அங்க போய் உண்மையான பக்தியோட நியாயமான தேவைகளை கேட்டா அவர் கண்டிப்பா வாரி வழங்குறாராம். ஆனா சித்தரே ஒரு எச்சரிக்கையும் கொடுக்கறாரு.
என்ன எச்சரிக்கை?
அந்த ஞானி கிட்ட வரம் வாங்கிட்டு அப்புறம் தப்பான வழியில போயிட்டு மறுபடியும் வரம் கேட்டா ஈசன் கொடுத்த வரத்தை புடுங்கிடுவாராம். அருளை பெறது முக்கியம், ஆனா அதை தக்க வச்சுக்கிற தகுதியோட வாழ்றது அதை விட முக்கியம் சொல்றாரு.
சரிதான், ரொம்ப முக்கியமான விஷயம்.
இனிமே இடைக்காடர் சித்தரோட வாக்குகள், அவர் கொடுத்த ஆசிகளை பத்தி கொஞ்சம் பார்க்கலாம். இடைக்காடர் சித்தர் சொல்றாரு, இந்த பிணம் ஞானி மாதிரி இன்னும் நிறைய ஞானிகள் அண்ணாமலையில சூட்சுமமா உளவிட்டு இருக்காங்களாம்.
அப்படியா?
ஆமாம், அவங்கள பத்தியும் சொல்றேன்னு சொல்றாரு. அவங்க தவம் செஞ்ச இடங்கள், சூக்ஷ்மமா வாழ்ற இடங்களுக்கு நாம போனோம்னா நம்ம வாழ்க்கையில நிச்சயமா ஒரு பெரிய முன்னேற்றம், ஒரு மாபெரும் வாழ்வு கிடைக்கும்னு உறுதி கொடுக்கறாரு.
இது ரொம்ப முக்கியம். சித்தர்களோட வழிகாட்டுதல்ங்கிறது நம்மள ஆன்மீக ரீதியாவும் சரி, உலகியல் ரீதியாவும் சரி மேம்படுத்துறதுக்கு தான். இங்க இடைக்காடர் சித்தர் அந்த சிவபுராணம் கூட்டு பிரார்த்தனையோட முக்கியத்துவத்தை மறுபடியும் சொல்றாரு.
ஆமாம்,
இது மாதிரி கூட்டு வழிபாடுகள் மூலமா சித்தர்களோட அருளையும் அவங்களோட பக்குவங்களையும் நமக்கு தேவையான நல்ல வாக்குகளையும் வழிகாட்டுதலையும் நாம நேரடியா வாங்கிக்க முடியும்னு சொல்றாரு. அடியவர்களுக்கு தேவையானதை கொடுக்கறதுக்கு சித்தர்கள் எப்பவும் தயாரா இருக்காங்கன்னு இது மூலமா தெரியுது.
ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இப்ப சொல்ல போறேன். நாம பேசிட்டு இருக்கிற இந்த செய்தி அருளப்பட்டதே அந்த சிவபுராணம் கூட்டு பிரார்த்தனையில தானே, ஆகஸ்ட் 31, 2025.
ஆமாம்.
அங்க கலந்துகிட்டவங்களுக்கு கருணை கடலான நம்ம இடைக்காடர் சித்தர் நேரடியா ஒரு பெரிய ஆசியை வழங்கியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, தாயே தந்தையே, எம்முடைய ஆசிகள் இடைக்காடனின் ஆதிகளால், அதாவது அவரோட ஆற்றல்களால் நிச்சயம் சில கிரகநிலைகளையும் கூட உங்களுக்கு மாற்றி அமைக்கின்றேன். ஆசிகள்.
அடங்கப்பா, கிரக நிலைகளையே மாற்றியமைக்கிறதா? எவ்ளோ பெரிய பாக்கியம்! இது சாதாரண விஷயம் இல்ல.
நிச்சயமா அந்த பிரார்த்தனையில கலந்துகிட்டவங்க மட்டும் இல்ல, இந்த உன்னதமான செய்தியை இப்போ ரொம்ப சிரத்தையா கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கும் அந்த மகாசித்தரோட அருள் பார்வை கண்டிப்பா உண்டுங்கிறத ஆழமா நம்புங்க.
நிச்சயம்.
சரி, இதுவரைக்கும் நம்ம பேசினதுல இருந்து கிடைச்ச முக்கியமான முத்துக்களை ஒரு தடவை தொகுத்து பார்த்துடலாமா?
பார்க்கலாம்.
ஒன்னு, பிணம் ஞானியோட கதை நமக்கு கத்துக் கொடுக்கிற பாடம். உண்மையான பற்றற்ற நிலைனா என்ன, இறைவனோட கடுமையான சோதனைகளை கூட கலங்காம ஏத்துக்கிற தன்மை எப்படிப்பட்டது, அதோட உச்சக்கட்டத்துல நடக்கிற அந்த முழுமையான சரணாகதியோட வலிமை என்னங்கிறது இது விளக்குது.
சரி.
ரெண்டு, திருவண்ணாமலை மூலஸ்தான ரகசியம். வெளியில பார்க்க சாதாரணமா தெரிஞ்ச பிணம் ஞானி தன்னோட பற்றற்ற நிலையால ஈசனோட மடியிலேயே கருவறைக்குள்ள உக்காந்து அண்ணாமலையோட முதலாளியா இருந்து அருள் பாலிக்கிற உயர்ந்த நிலையை அடைஞ்சாருங்கிற ஆச்சரியமான உண்மை. மூணு, பக்தியோட உண்மையான பொருள். ஆசையே இல்லாத உண்மையான அன்பு நிறைஞ்ச பக்தி இருந்தா அது பார்க்க கோபமா தெரிஞ்சா கூட இறைவனதை சந்தோஷமா ஏத்துக்கிட்டு அருள் செய்வாருங்கிறத ஈசனோட வார்த்தைகள் மூலமாவே தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமா.
நாலு, சித்தர்களோட பேரருள். இடைக்காடர் மாதிரி மகா சித்தர்களோட வாக்குகளை கேட்கறதும் அவங்க காட்டுற வழியில நடக்கிறதும், குறிப்பா கூட்டு பிரார்த்தனைகள்ல கலந்துக்கிறதும் நம்ம வாழ்க்கையை மேம்படுத்தும். அது மட்டும் இல்ல, நம்ம கர்ம வினைகளையும் நமக்கு பாதகமா இருக்கிற கிரக நிலைகளை கூட மாத்தி அமைக்கிற அளவுக்கு அதுக்கு சக்தி இருக்குங்கிறத உணர்ந்தோம்.
ரொம்ப அருமையா தொகுத்தீங்க. இப்போ நம்மள நாமளே கேட்டுக்க வேண்டிய ஒரு கேள்வி வருது பாருங்க.
அந்த பிணை ஞானி வந்தது பரம்பொருள்னு தெரிஞ்சிருந்தும் சோதனை வரும்போது ரொம்ப கடுமையா எதிர்வினையாற்றினார், திட்டினார் கூட. அதுக்கு காரணம் அவர்கிட்ட இருந்த அந்த பற்றற்ற நிலை. இப்போ நம்மள பார்ப்போம். நம்மளோட அன்றாட வாழ்க்கையில நமக்கு வர சின்ன சின்ன கஷ்டங்கள், சோதனைகள் வரும்போது அதுல இறைவனோட திருவிளையாடலை பார்க்காம, இல்ல அத ஒரு சோதனையாவே பார்த்து நாம எப்படி நடந்துக்கிறோம்?
ஆமா, யோசிக்க வேண்டிய விஷயம்.
கோபம், விரக்தி, பயம், பதட்டம்னு இந்த உணர்ச்சிகளுக்கு ரொம்ப சுலபமா நாம ஆளாகிடுறோமா? உண்மையான ஆசைகள் இல்லாத பக்திங்கிறது இன்னைக்கு இருக்கிற இந்த போட்டி உலகத்துல எதை குறிக்குது? அந்த பற்றற்ற நிலையை நோக்கி நாம எப்படி போக முடியும்? இத பத்தி நாம கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பார்க்கணும்.
உத்வேகத்துடன். அருமை, ரொம்ப நல்ல சிந்தனை. நீங்க கேட்ட இந்த அரிய உன்னதமான செய்தி இருக்குல்ல, பிணம் ஞானியோட கதை, அண்ணாமலையோட ரகசியம், இடைக்காடர் சித்தரோட அருள்வாக்கு, இதையெல்லாம் உங்களுக்குள்ள மட்டும் வச்சுக்காதீங்க.
நிச்சயமா.
உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளோ பேருக்கு இதை கொண்டு சேருங்க. உங்க வாட்ஸ்அப் குழுக்கள், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், எக்ஸ், அதாவது முன்னாடி ட்விட்டர், லிங்க்டின், டெலிகிராம், டிஸ்கார்ட், ஃபேஸ்புக் மெசஞ்சர்னு உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா சமூக ஊடகங்கள்லயும் தயங்காம ஷேர் பண்ணுங்க.
ஆமா, கண்டிப்பா பகிரணும்.
ஞாபகம் வச்சுக்கோங்க, இது மாதிரி ஞானம் தர்ற உயர்ந்த ஆன்மீக செய்திகளை பகிர்ந்துக்கிறதுங்கிறது வழி தெரியாம தவிக்கிற பல ஆன்மாக்களுக்கு ஒரு வெளிச்சத்தை காட்டுற மாதிரி. இது உங்களுக்கு சாதாரண புண்ணியம் இல்ல, முதல் தர உயர் புண்ணியத்தை தேடித்தரும்னு பெரியவங்க சொல்றாங்க.
அது உண்மைதான்.
ஒருத்தருக்கு ஞானத்துக்கான வழியை காட்டுறதை விட சிறந்த புண்ணிய காரியம் வேற என்ன இருக்கு? அதனால தாராளமா மனசு சந்தோஷமா இதை எல்லாருக்கும் பகிருங்க. ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.